விடியலை நோக்கி விளம்பரம் இல்லாமல் விசித்திரமாக வித்தியாசமா செம்மையான ஒரு கெட்டப்ல ஒரு வலம் வரக்கூடிய அருமையான கும்பராசி நேர்கள். கடவுள் உங்களுக்கு பொக்கிஷமா எப்படி கொடுக்கிறாருன்னா அடிக்கடி கெட்டப்பை மாத்துற டைமை கொடுப்பாரு. இதுதான் கும்பராசிக்கு. அடிக்கடி உங்க கெட்டப்பு மாறும், அடிக்கடி உங்க டைம் மாறும். எல்லாரும் ஒரே மாதிரியே இருப்பாங்க. ஆனா கும்பராசிக்காரவங்க மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு நேரம் ஒரு மாதிரியாவும் அடுத்த ஒரு நேரம் ஒரு மாதிரி. திடீர்னு அவர் இந்த தொழில் பண்ணுவார், திடீர்னு அந்த தொழில் பண்ணுவார், திடீர்னு இந்த பாட்டு கேட்பார், திடீர்னு அந்த பாட்டு கேட்பார். Getup change, life change. அடுத்தடுத்த படிப்படியான உயர்வுகளை கண்டிப்பாக கும்பராசிக்கு மட்டும் கடவுள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனா இந்த கும்பராசிக்காரவங்க அசந்துடக்கூடாது. நமக்கு தான் வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை எடுத்து நம்ம வாங்கிக்கிறதுக்கு ரெடியா இருக்கும். யாருக்கோ கொடுக்குறாங்கப்பா நமக்கு என்ன அப்படின்னு சொல்லக்கூடாது. அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த என் உடன் பிறப்புகளே, உங்களுக்கு சகாயமான விஷயத்தை, நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயத்தை தெய்வம் செய்வதற்கு தயாராக இருக்கு. தெய்வத்தினால் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். இந்த முயற்சியை அதிகமாக செய்யக்கூடியவர்கள் கும்பராசி நண்பர்கள். அந்த உடன்பிறப்புகள் இந்த முயற்சிக்கு தக்கவாறு வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இன்னொன்னு, ரொம்ப லக்கி பர்சனும் கூட கும்பராசி. ஆஹ் பொய் சொல்லாதீங்க, அப்படித்தானே நீங்க சொல்றீங்க, நாங்கெல்லாம் ஒண்ணும் லக்கியே கிடையாது. ஆமா, நீங்க லக்கி இல்ல நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க லக்கான ஆள் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க லக்கான ஆளா இருக்கிறதுனால ப்ரோ சிஸ்டர்ஸ் ரெண்டு பேருமே இந்த சேனலை பாக்குறீங்க. இல்லைன்னா இதை பார்க்க முடியுமா? நமக்கு லக்கு இருந்தாதாங்க ஒரு நல்லதே காதுல வந்து விடும். நமக்கு லக்கு இருந்தாதான் ஒருத்தவங்களை பார்க்க முடியும். ஒண்ணும் இல்லைங்க, ஒரு பெரிய விஐபியை நீங்க பார்க்கணும்னு ஆசைப்படுங்களேன், நம்பவே மாட்டீங்க. நீங்க நினைச்ச ஒரு சில காலங்களுக்குள்ள அவங்க ஒண்ணு டிராவல்ல போறதை நீங்க டைரக்டா பார்க்கலாம். உங்களை பார்க்க வராங்களான்னு கேட்காதீங்க, நான் அதுக்கு சொல்லல. நீங்க அவங்களை ஏதோ ஒரு ரூபத்தில் பார்த்திட முடியும். நீங்க ஒண்ணே சொல்லலாம், மறிச்சு மறிச்சு நீங்க சொல்லலாம், ஆமா யூடியூப்பை போட்டா பார்க்க போறோம், அது கிடையாது. நேரடியா லைவ்ல பாக்குற டைம் வாய்ப்பு. நீங்க நினைச்சா நீங்க நினைச்சா அது நடக்கும். இதுதான் கும்பராசி. அப்ப கும்பராசிக்கு கடவுள் ஆறு வயசுல இருந்து எண்பது வயசு வரைக்கும் படிப்படியான முன்னேற்றத்தை தான் கொடுப்பார். அந்த முன்னேற்றத்தை எப்படி கொடுக்கிறார்னா, எந்த டேக் இந்த டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் அப்படின்னு சொல்லும் போது அதுல கரெக்டா டைவர்ஷன் ஆகிட்டு இருக்கணும். ஆஹ் நான் போக மாட்டேன், எனக்கு இப்படிதான் வேணும், இதே ரூட்டு தான் அப்படின்னு சொன்னா கும்பத்தால் முன்னேற முடியாது.
இதுதான் சூத்திரம், இதுதான் கடவுள் படைத்த பொக்கிஷம். கும்பராசி அன்பர்களே, இந்த இதயத்திலே உங்களுக்கு இறுக்கம் என்னைக்குமே இருக்கக்கூடாது. இறுக்கம் இருக்கக்கூடாது. இறக்கம் நிறைய இருக்கு, ரொம்பவும் இருக்கக்கூடாது. ஏமாத்துறவனை விட ஏமாறுறவன் தான் குற்றவாளின்னு சொல்லுவாங்க. நிறைய ஏமாற்றங்களை, நம்பிக்கை துரோகங்களை கும்பராசி சந்திக்கும். எப்படி தெரியுமா? தன் ஆசையை அடகு வைத்துட்டு தான் வாழ்க்கை நடத்தும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தன் ஆசையை அடகு வச்சிரும் அத்தவங்களுக்காகவே. அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, பொண்டாட்டி, புள்ள, புருஷன், நண்பன், இப்படியே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். இந்த கும்பராசி எதாவது பெற்றிருக்கிறா அப்படின்னு கேட்டோம்னா, ஏதாவது வாங்கியிருக்காப்பா, ஏதாவது கிடைச்சிருக்கா உனக்கு அப்படின்னு கேட்டா, அவன் சந்தோஷமா இருந்தா அதை பார்த்தே அதான் எனக்கு சந்தோஷம். நீ நான் ஆடு ஒர்க்கு பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், ஆடு மாதிரி ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறேன், ஒன்றும் வேலை நடக்க மாட்டேங்குது, சரிங்களா? ஆனா காடு இருக்காரு, கவலைப்படாதீங்க. நீ ஆடு ஒர்க்கு பண்ணாலும் காடு இருக்காது. கடவுளை நேரடியாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா கும்பத்திற்கு உண்டு. உடனே எனக்கு யாரும் போகணும்னு கேட்டுறாதீங்க, கடவுள் எப்படி பார்ப்பாரு எப்படி இருப்பாருன்னு கேட்டுறாதீங்க. எப்படி தெரியுமா? மத்தவங்க சந்தோஷப்படுறாங்க பாருங்க, அதை பாக்குறீங்க பாருங்க, அதான் கடவுள். மத்தவங்க சந்தோஷப்படுறதுக்கு நீங்க நினைக்கிறீங்க, யார் எப்படி போனா என்னன்னு நினைக்கிற ஆளு கும்பராசி கிடையாது. ஒருத்தவனுக்கு சாப்பாடு, பசிச்சவனுக்கு சாப்பாடு போட்டு பார்த்துட்டு அவன் சாப்பிட்ட பண்ண சந்தோஷமா இருக்குன்னு சொல்றான் பாருங்க, அதை கேட்க நினைக்கிற கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். சார், ஒரு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் பொண்ணு சொல்றாங்க, என் வாழ்க்கையில எல்லாமே என் குடும்பம் அப்படிங்கிறாங்க. எங்க உங்களை பத்தி நீங்க சிந்திக்க மாட்டீங்களான்னு கேட்டேன். உங்களை பத்தி நீங்க சிந்திக்க மாட்டீங்களான்னு. உடனே அவங்க சொல்றாங்க, எனக்கு குடும்பம் தான் உலகம், அவங்க தான் நான். நான் உடனே கேட்டேன், நீ கும்பராசி அம்மா அப்படின்னு. ஆமாங்க. இவ்வளவுதான், கான்வெகேஷன் முடிஞ்சு போச்சு. நான் உடனே சொன்னேன், உன்னை மாற்ற முடியாது. ஆனா அதே நேரத்துல எல்லாமே செய்வாங்க. இவங்க பிரவேசில இவங்களுடைய சொந்த விஷயத்துல மத்தவங்க தலையிட்டா கும்பத்துக்கு பிடிக்காது. கும்பத்துக்கு இவங்க சொந்த விஷயத்துல தலையிட்டாலும் பிடிக்காது. என்ன நான் சொல்றது உண்மைதானே? என்ன கும்பராசி நேயர்களே, நான் சொல்றது உண்மைதானே? இப்படி இந்த கும்பராசியோடைய வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இதுல வியப்பான சம்பவங்களை கடவுள் கொடுப்பார். வியப்பான சம்பவங்களை. ஒரு வார்த்தை, ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? என்ன பாட்டு அது? ஒரு படத்துல வரும்.
கண்டேன் மகான ஏதோ மகாலட்சுமியே ஓவர் நைட்ல நானும் ரஜினியே அப்படின்னு ஒரு பாட்டு வரும். எனக்கு அந்த பாட்டு சரியா ஞாபகம் வரல. ஓவர் நைட்ல நானும் ரஜினின்னு மட்டும் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஆனா முதல்ல மகாலட்சுமின்னு ஒரு வார்த்தை வரும், எனக்கு அந்த பாடல் சரியா வரல. இந்த வாய்ப்பை கும்பத்திற்கு கடவுள் அடிக்கடி கொடுப்பார். உண்மைங்க, ரொம்ப பாசிட்டிவா நினைச்சு பாருங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இந்த வீடியோ பாருங்க. எங்களோட நிழலாக நாங்கள் உங்களுக்கு நிழலாக இருக்கிறோம். நிச்சயமா சொல்றேன் கும்பராசி அன்பர்களே, உயர உயர நீங்கள் பறக்கக்கூடியவர்கள், உயர உயர பறக்கக்கூடியவர்கள். ஒரு காலம் கீழே இறங்க மாட்டீங்க. நீங்க பண்ற உதவிகள்லாம் பண்ணுங்க, நீங்க நினைக்கிறதெல்லாம் சரிதான். உங்களுக்கு யாரும் உங்களை டேமேஜ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அந்த எண்ணத்திலேயே நீங்க ஃபாலோ பண்ணுங்க, தப்பு இல்லை. அதாவது அடங்க மறுப்பவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அடங்க மறுப்பவர்கள் கும்பராசிக்காரர்கள். ஆனால் அன்பிற்காக முழுமையாக அடங்கக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். அன்பிற்காக முழுமையாக அடங்கக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். ரெண்டு இடத்துலயும் கும்பராசி வரும். சிம்ம ராசியில எந்த கிரகமும் உச்ச ஆட்சி கிடையாது. கும்பராசியில எந்த கிரகமும் உச்ச ஆட்சி கிடையாது. இது தெரியுமா? அப்படின்னா என்ன? இப்போ சிம்மம் சூரியனோட இடம், கும்பம் சனியோட இடம். அப்பாவுக்கு தாய் எட்டு அடி பாய்ஞ்சா குட்டி பதினாறு அடி பாயின்வாங்க. பன்னெண்டு ராசியில முதல் ராசியா சிம்மம் இருந்தாலும் அந்த பன் பதினோரு ராசியும் தன் கைக்குள்ள வச்சிருக்கிறது கும்பராசி. எப்பேற்பட்ட மனுஷனும் கும்பராசிக்காரங்கள்ட்ட போயிட்டோம்னா கும்பராசிக்காரவங்க சொல்றது கேட்கிற மாதிரி ஆயிடும். இல்லைன்னா கும்பராசிக்காரவங்க அவங்க அவங்க நினைக்கிறத அவங்களுக்கு பூத்திடுவாங்க, அவங்க சிந்தனை கொண்டு இங்க கொண்டு செலுத்திடுவாங்க. அப்ப இதை எப்படி செய்யணும்? ஊசி குத்துற மாதிரி தான், சதக்கும் குத்திடக்கூடாது, அப்படியே குத்தணும், வலிக்கவே கூடாது. ஆஹ் இப்படிதான் நம்ம சிந்தனையை மத்தவங்கள்ட்ட புகுத்தணும். நல்லா தெரிஞ்சுக்கிங்க கும்பராசி அன்பர்களே, அப்பதான் சக்சஸ் பெற முடியும். இல்லைன்னா எதையுமே நீங்க போர்ஸா பண்ணீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சில காலமா போயிட்டு இருக்கு. இதான் உங்க மைனஸ். நட்பு சில காலம், காதல் சில காலம், அன்பு சில காலம், வரவு சில காலம், இழப்பு சில காலம். எல்லாத்தையும் நீங்க ரொம்ப போர்ஸா பண்ணா போர்ஸா பண்ணாதீங்க. என்ன போர்ஸ்னா என்னப்பா, என்ன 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 புரியல, எனக்கு புரியலையே அப்ப நீங்க கேட்கலாம். இதோ சொல்றேன் இதோ சொல்றேன் ப்ளீஸ், இப்பயும் நீங்க பாஸ் பண்ணாதீங்க. என்னன்னா போர்ஸ்னா என்னன்னா, நான் நினைக்கிறத உடனே அவங்க புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது. சார் ஒரு பொண்ணை காதலிக்கிறான் சார் ஒரு பையன், ரொம்ப நல்ல காதல், ரைட். சரி பொண்ணு காதலே விட்டுருங்க, திருப்பி இந்த பக்கம் என் என் காதல் அப்படி போறோம். ஒரு அப்பா அம்மாட்ட நல்ல ரிலேஷன், நல்லா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு இவங்களுக்கும் நல்ல அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நல்ல ரிலேஷன் இருக்கு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சந்தோஷம் இருக்கு, பையனுக்கும் அம்மாவுக்கும் நல்ல ஒரு எதுவுமே கெடுதல் இல்லைங்க லைஃப்ல. ஆனா ஓவரா அன்பு செலுத்துறாங்க பாருங்களேன், அது கும்பராசி. ஓவரா அப்ப செலுத்தும் போது அந்த அன்பு அதிகமாகும் போது வெறுப்பு வந்துடும். நாளைக்கு பாத்தீங்கன்னா அதை தெரிஞ்சுக்கலாம், ஒரு ரிசல்ட்டை நாளைக்கு தெரிஞ்சுக்கலாம். ஆனா இவங்க இன்னைக்கே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்ப என்ன ஆகும், உறவே விரியும், உறவே விரிஞ்சிடும். இப்ப இந்த இடத்துல கும்பம் பொறுமையா இருக்கணுமா வேணாமா? இப்ப சொல்லுங்க பாப்போம், நான் சொல்றது கரெக்டா தப்பா? இதுக்குதான் நான் சொன்னேன், காதலிக்கிற பொண்ணுகிட்டையும் சரி காதலிக்கிற பையன்கிட்டையும் சரி, அவங்க கும்பராசி, நீங்க கும்பராசியா இருந்தீங்கன்னா அவங்கள்ட்ட பதில் வரத்துக்கு வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல பதில் வரும். நீங்க கும்பராசியா இருந்தா நீங்க யாரையாவது லவ் பண்றீங்கன்னா, நீங்க லவ் எக்ஸ்போஸ் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி அது அந்த பதில் வரத்துக்கு நீங்க வெயிட் பண்ணணும், ரொம்ப வெயிட் பண்ணணும், நல்ல பதில் வரும். ஒரு வாத்தியாரை போய் பார்க்கிறோம், ஒரு வக்கீலை போய் பார்க்கிறோம், நமக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் நமக்கு சாதகமா வரணும்னா வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல ஜட்ஜ்மெண்ட் வரும். மெடிசனுக்கு நம்ம வந்து போய் பார்க்கிறோம், டாக்டரை போய் பார்க்கிறோம், அந்த டாக்டர்கிட்ட வந்து ஒரு ரிசல்ட் நமக்கு ரிசல்ட் நல்ல ரிசல்ட் வரணும், நல்ல ரிசல்ட் வரும், வெயிட் பண்ணுங்க. அப்பா அம்மாவுக்கு நமக்கு ஒரு ரிலேஷன் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், நம்மளும் வாழ்றோம், அவங்கள காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறோம், வெயிட் பண்ணுங்க, நல்ல ரிசல்ட் வரும். சொத்து கிடைக்கும்னு நினைக்கிறோம், அந்த சொத்து கிடைக்கணும், வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல ரிசல்ட் வரும். எல்லாத்துக்குமே வெயிட். ஆனா இந்த கும்பம் எல்லாத்துக்குமே அவசரப்படும். அவசரப்பட்டதுன்னா அங்க அப்படியே ஆகாசத்திலே நிற்கும், வேற வழியே கிடையாது. ஆகாயத்துல கோட்டை கட்டி ஆகாயத்துல வாழ வேண்டியதுதான். எவனாவது ஆகாயத்துல கோட்டை கட்டி வாழ முடியுமா? பூமியில தானங்க கோட்டை கட்ட முடியும். பூமியில கோட்டை கட்டினா தானே உள்ள போய் வாழலாம். ஆகாயத்துல கோட்டை கட்டி இப்படி அண்ணாந்து தான் பார்த்துன்னு இருக்கலாம். அப்ப என்னன்னா, ஒருத்தர் நல்லா தெரிஞ்சுக்கங்க, கும்பராசி அன்பர்கள் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. உங்களுடைய எண்ணத்தை ஃபோர்ஸ் பண்ணீங்கன்னா அங்கதான் அந்த உறவுகள் நம்மளை விட்டு விலகுது. இந்த சூத்திரத்தை தெரிஞ்சுக்கங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். கடவுள் படைத்த பொக்கிஷம் உண்மையிலேயே நீங்க. தெய்வ அனுகிரகம் கண்டிப்பா கும்பத்துக்கு உண்டு. தெய்வம் எல்லாம் கொடுக்கக்கூடிய இடமும் கும்பம். ஒரு விஐபி வராங்க, கும்ப மரியாதை தானே கொடுக்குறாங்க. வேற ஏதாவது மரியாதை கொடுக்குறாங்களா? நண்டை பிடிச்சி மரியாதை கொடுக்குறாங்களா? இல்ல தேலை பிடிச்சி மரியாதை கொடுக்குறாங்களா? இல்ல வில்லி அம்பி எடுத்து கொண்டு கொண்டு கொடுத்து வாங்க அப்படின்றாங்களா? இல்ல ஒரு கும்பத்தை கொண்டு போய் கொடுத்து வாங்க. கும்ப மரியாதை பார்த்திருக்கீங்களா? அப்ப கும்பம்னா என்ன? எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து அவர்களை அழகாக வழி நடத்தக்கூடிய இடம். இதுதான் கும்பராசி. இதையே நீங்க மெயின்டைன் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லாமே காலத்துல கிடைக்கும். அது மாதிரி உங்க பிளானை கரெக்டா போடுங்க, கடவுள் உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாரு. எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, பொண்ணு கிடைக்கும், பெண்ணு கிடைக்கும், பொருள் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், செல்வந்தனாகக்கூடிய யோகம், கோடீஸ்வரனாக யோகம் எல்லாமே உண்டு. ஆனா சைலண்டா செய்யுங்க, எதையும் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். நீங்க அதிகமாக வழிபாடு செய்யறது யார? குலதெய்வ வழிபாடு, திருக்கடையூர் அபிராமி, மயிலையிலே கற்பகாம்பாள், காஞ்சியிலே காமாட்சி, இந்த சுவாமிகள் அம்பாள் அதிகமா நீங்க வழிபாடு செய்ய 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 கும்பத்திற்கு பிரதிபலிப்புகள் அதிகமாகும். உங்கள் பார்வை வசீகரமாகும், உங்க சிந்தனைகள் அதிகமாகும். காயத்ரி மந்திரத்தை அதிகமா சொல்லுங்க, நல்ல யோகத்தை அடைய முடியும். தெய்வ பலம் என்னைக்கும் இருக்கு. யாரை பார்த்தாலும் பிளஸ்ஸிங் வாங்குங்க கும்பராசி அன்பர்களே. ஒரு பிளஸ்ஸிங் உங்களுக்கு ஒரு கோடி பலனை கொடுக்கும். ஒரு பிளஸ்ஸிங் ஒரு கோடி பலனை கொடுக்கும். உங்களோடு நாங்கள் நிழலாக இருப்போம். நிச்சயமாக கும்பம் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய ராசி. ஒவ்வொரு வாய்ப்புகளையும் அள்ளி தரக்கூடிய ராசி, வாய்ப்புகளை பெற்று வாழக்கூடிய ராசி. வளர்ந்தவர்கள், வாழ்ந்தவர்கள், வைராக்கியமானவர்கள் எல்லாம் கும்பத்திலே பிறந்தவர்கள் தான். நீங்களும் கும்பத்தில் பிறந்திருப்பதால் வாழக்கூடியவர்கள், வைராக்கியமானவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறீர்கள். இந்த வீடியோக்கு பிறகு உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நடக்க போகுது, நல்ல மாற்றங்கள் நடக்க போகுது, எதிர்பார்த்த மாற்றங்கள் நடக்க போகுது. வாழ்த்துக்கள். அன்னை ஆதிபராசக்தி துணை உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லா நல்வாழ்வும். துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமி. அபிராமியுடைய திருப்பாதங்களை நாம் தொழுது கும்பம் ராசி நேயர்களுக்கு சகல செல்வங்களையும் தர வேண்டும் இமயகிரி ராசதனையே அப்படின்னு பிரார்த்தனை பண்றோம். நிச்சயமா நல்லது நடக்கும் கும்பராசி அன்பர்களே. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.